அதே போல் அது அந்த ரோட்டில் பஸ்ஸு போகிற நம்பர் வந்து ஏ எக்ஸ் ஏ அது இல்லை இல்லை எக்ஸ் சிக்ஸ் ஏ அப்படி போகும் பஸ் நம்பரு. இல்லைனாக்கா ஏ டுவெண்ட்டி போகும். இருக்கிறதுல பஹ்ரைனில் அந்த ஊர் தாங்க லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஊர் இல்லை, கடல் தான். புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு ஃபேக்ட்ரிங்க. இது பைப் லைன் போகுது. அதெல்லாம் வந்து பெட்ரோலு கேஸு அதெல்லாம் வெளியே ஏற்றுறதுங்க. இந்த கேஸ் லைன் வந்து போதுங்க, எதனா கம்பெனிக்கு போகும், கம்பெனி லைனுக்கு எதனா போகும். அதனால் இப்போது நான் போகிற இடம் வந்து பஸ் ஸ்டாப்பு ஏற்றம் தூரத்தில் இருக்குங்க. புரியுதுங்களா? இந்த பாருங்க வண்டிங்கெல்லாம் எப்படி போகுதுங்க. ஆனால் இந்த ஊரில் ஒரு சந்தோஷமான விஷயங்க, இங்கே விபத்துன்றது ரொம்ப குறைவாக இருக்கும். ஆமாம், எத்தனை பேர் இறந்துட்டாங்க, அத்தனை பேர் இறந்துட்டாங்க, நம்ம நியூஸில் பார்க்குறோம்ல. அந்த விபத்து இந்த ஊரில் இருக்காதுங்க. ஏன்னா இங்கே வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுக்காத முன்னே அவன் ஃபுல்லாக கண்டிஷன் போட்டு தான் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுப்பான். நம்ம மேலே எதனா ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த இதில் நம்மளை மாற்றி விட்ருவாங்க. அதாவது இந்தியன் ஆளோ பங்களாதேஷோ பாகிஸ்தானியோ நேபாளோ எவன் இருந்தாலும் சரி நம்மளை அரெஸ்ட் பண்ணி பின்ன இந்த ஊருக்கு வராத மாதிரி பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா டிரைவர் லைக் டிரைவருக்கு தகுதி த தகுதி இல்லாதவன் சொல்லிட்டு பாஸ்போர்ட்டில் முதிரை அடிச்சு விட்ருவான். அது அப்படியும் நீங்கள் தவறி சவுதிக்கோ குவைத்துக்கோ எங்கே போனாலும் அந்த பாஸ்போர்ட்டு திறந்து பார்த்தாவே உங்களை அலோட் பண்ண மாட்டான். ரொம்ப ஜாக்கிரதையாக அங்கெல்லாம் வண்டி ஓட்டணும். புரியுதுங்களா? ஏற்றம் ஜாக்கிரதையாக வண்டி ஓட்டணும் இங்கெல்லாம். யார் இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே நான் பாராட்டமாக பாராட்டுற ஒரு விஷயங்க இதெல்லாம் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். என்னன்னாக்கா யார் வண்டி ஓட்டினாலும் இங்கே ஆக்சிடென்ட்டுன்னு விபத்துன்றது கிடையாதுங்க. அப்படியும் விபத்து நடந்தால் இந்த ஊர் பெண்மணிங்களை மூலியமாக லேடிஸ் மூலியமாக நடக்கும். ஏன்னா நிறைய மோ நானே நடந்து போகிற ஆள் தான், இல்லைன்னு கிடையாது. நிறைய பார்க்குறது என்னென்னா மொபைல் ஒரு க க இது பார்ப்பாங்க, ஸ்டேரிங் ஒரு கையில் இருக்கும். இது நான் நிறைய ஃபாலோ பண்ணிக்கிறேன் அவங்களுக்குலாம். ஆமாம், அவங்களுக்கு ஃபைன் அடிக்கிறான், எல்லாமே செய்கிறாங்க. இருந்தால் கூட அவங்க பெருசாக அதை கண்டுக்கிறதில்ல.
புரியுதா? இப்போ நம்ம ஊருக்காரங்களோ எந்த ஆள் இருந்தாலும் ஆ ஃபைன் அடிப்பானே, ஆ இது செய்வானே, ஆ அது செய்வானேன்ற ஒரு பயத்தில் நம்ம மக்களை வந்து யார் இந்தியன் ஆள் யார் இருந்தாலும் சரி, இந்தியா, பாகிஸ்தானு, பங்களாதேஷு யார் இருந்தாலும் அதிகமாக ஃபோன் பேச மாட்டாங்க வண்டி ஓட்டக்குள்ளே. அப்படியும் பேசினாக்கா ஒரு ப்ளூடூத்தில் வச்சு பேசிக்கலாம். வீடியோ கால்லாம் பேசக்கூடாது. வீடியோ கால் வந்து ரொம்ப டேஞ்சருங்க. என்னென்னா இப்போ வீடியோ காலை பா பார்த்துட்டு உங்களை பேசுவானா இல்லை ரோடை பார்ப்பானா? இந்த பிரச்சனைலாம் வந்து சால்வாக பண்ணணும், புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் எச்சரிக்கையாக வண்டி ஓட்டணும். எல்லாமே வந்து மைனாக வந்து வண்டி ஓட்டுறத பாருங்கள். இங்கே இப்போ வண்டி ஒன்று ஒன்று நூற்றி இருபதில் வண்டி போயிட்டு இருக்குது ஸ்பீடில் நூற்றி இருபது, இங்கே எண்பது காமிச்சிக்கிறான். பிரச்சனை இல்லை, கேமரா இல்லை. கேமரா இல்லாததுக்கு இங்கே நூற்றி இருபதில் அமுத்துருவாங்க. அதோ அங்கே பிரிட்ஜு இருக்குது பாருங்கள், அங்கே போனால் கேமரா இருக்குது, அங்கே போனால் ஸ்லோ பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நூற்றி இருபது வண்டியோட ஸ்பீடுங்கிறது. பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக பஸ்ஸுங்க, பேக் இன்ஜின். இப்போ நம்ம ஊரில் இந்த மாதிரி பஸ்லாம் வந்துருச்சு, பரவாயில்ல. இந்த ஊர் பஸ்ஸுக்கும் நம்ம இந்தியன் பஸ்ஸுக்கும் என்னான்னு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன நம்ம ஊர் பஸ்ஸில் கண்டக்டர் இருப்பாங்க, இந்த ஊரில் கண்டக்டர் இல்லை, டிரைவருமே எல்லாம் பார்த்துக்கணும். ஆந்திரா ஆந்திரா பஸ்லேயும் இப்படி தான், டிரைவர் தான் கண்டக்டரு, கண்டக்டர் தான் டிரைவரு. அவங்களுக்கெல்லாம் டபுள் சம்பளம். ஆ இப்போ இந்த ஒரு டிரைவருக்கு முந்நூறு தினார், முந்நூறு தினார்னாக்கா நான் இவ்வளோ நாட்டுண்ட பைசா எழுபதாயிரம் ரூபாய் கிட்ட கிடைக்கும். சாப்பாடுக்கு போகனாக்கா ஒரு அறுபதாயிரம் ரூபாய் நாட்டுக்கு பைசா கிடைக்கும் மாதம். என்ன அதே நல்லா பிக்கப் ஆயிடுச்சுன்னா ஒரு லட்ச ரூபாய் கூட வாங்கிடுவாங்க. அவ்வளோ தூரத்துக்கு இங்கே வண்டி ஓட்டுறதுக்கு சம்பளம் இருக்குது. ஆனால் நம்ம கார் ஓட்டுறவங்களுக்கோ இந்த டெலிவரி வண்டிங்களுக்கோ அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சம்பளம் கிடைக்காதுங்க. அவ்வளோ சம்பளம் கிடைக்குன்னா தலபார வண்டியில் எதனா கிடைக்கும். மற்றபடி அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே சம்பளம் அவ்வளோலாம் கிடைக்காதுங்க. ஜாஸ்தி ஜாஸ்தி சம்பளம் ஒரு இரநூத்தி ஐம்பது கிடைக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் பழைய ஆள் இருந்தால் ஒரு முந்நூறு கிடைக்கும், அவ்வளோதாங்க. அதில் ரூமு கொடுத்துருவான், சாப்பாடு நம்மளுக்கு ஆயிடும். வெளிநாட்டு பொறுத்த வரைக்கும் யார் இருந்தாலும் ஆலோசனை சிந்திச்சு பண்ணிவிட்டு வாங்க. யாருன்னா உங்களை ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டா அவங்கள நம்பி வாங்க. சும்மா ஏஜென்ட் மூலியமெல்லாம் வந்து யாரும் சொத்து பொழிச்சின்னு இருக்காதீங்க, புரியுதுங்களா? ஒரு ஃப்ரெண்டு கூப்பிட்டா தாராளமாக வரலாம். ஏன்னா எதனா தப்பு இருந்தால் அவன் பேசி வெளியே எடுத்துருவான். உங்களை பிடிக்கலன்னா வெளியே அனுப்பிச்சிடுவான்.
சரிங்க, எதனா இந்த வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள், லைக் சொல்லுங்கள், பெல் ஐக்கனுங்க அடிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்கள், ரஃபா நம்ம ஊர் தெருவில் இருந்தால் பதினெட்டு பேர் நடப்பாங்க, பதினெட்டு பேர் வருவாங்க, ஆணு பெண்ணுன்னு வெளியே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், கல்ஃப் கண்ட்ரியில் தெருவே சைலண்டாக இருக்கு. ஒரு ஈ காக்கா கூட ரோட்டில் இல்லை, புரியுதுங்களா? ஒரு ஈ காக்கா கூட தெருவில் இல்லை. அது முன்னாடி ஒரு ஹைவே இருக்குது, அவ்வளோதான். எப்படி இருக்குது பாருங்கள், சைலண்டாக இருக்குது பாருங்கள். எதனா ஒரு சின்ன பசங்கனாலும் வெளியே விளாட்றாங்களா பாருங்கள். எவ்வளோ அமைதியான ஊர் இது. ஆ என்ன ஒரு விஷயம்னா நல்ல விஷயங்க. எதுவுமே ஒரு பொருளை வச்சுட்டு வருஷங்கணக்கில் வந்து நின்று பார்த்தா கூட அந்த பொருளை அந்த இடத்த விட்டு ஒரு பர்சன்ட் கூட மாறி இருக்காது. இந்த இங்கே ரெண்டு ஆள் இருக்கிறாங்க, அவ்வளோதாங்க. ஒரே ஒரு பர்சன்ட் கூட அந்த பொருள் அந்த ஏரியா விட்டு மாறியே இருக்காதுங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க, அது ஒரு நல்ல ஒரு பழக்கம். இங்கே ஒரு கோடி ரூபாய் எடுத்துன்னு போனால் ரோட்டில் சுற்றினா கூட இங்கே திருடு போகாது. அதே நம்ம ஊரில் ஒரு கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு ஓல்டு மாடல் காரு பாருங்கள், எட்டம் ஓல்டு மாடல் கார் அது. செடி கொடி மறைச்சிச்சு பாருங்கள், எட்டம் ஓல்டு மாடல் பாருங்கள், இப்போ தெரியும். அந்த மாதிரி நம்ம ஒரு பொருளை வச்சா அது பாருங்கள், எந்த ஒரு பொருளும் இங்கே திருடு போகாது, புரியுதுங்களா? அவ்வளோ ஒரு நல்லா ஒரு இது கிளைமேட்டு. சூடு போச்சு பஹ்ரைனில், சூடுன்றது இல்லை, சூடெல்லாம் போச்சு. எந்த பக்கம் போகிறதுன்னே தெரியல, வெறும் மண்ணாகவே இருக்குது பாருங்கள். இது ஏதோ வேலை நடக்குது, நானும் பார்க்குறேன். ரொம்ப வருஷமாக இப்படி தான் கிடக்குது, வேலை நடந்து தான் இருக்கிறான், வேலை செஞ்சுன்னு தான் கிடக்குறாங்க. ஹைவே வந்துச்சு. இந்த ரோட்லேருந்து நாங்கள் போயிட்டு அடுத்த ரோட்டில் நம்ம ஜாயிண்ட் ஆகணும்.